அனைவருக்கும் வணக்கமா. இன்றைய தினம் தைப்பூசம். தைப்பூசம் அப்படின்னு சொன்னாவே நமக்கு முருகனுடைய உகந்த நாள் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். இந்த நாளில் நம்ம முருகன்கிட்ட நம்மளுடைய வேண்டுதலை வச்சுட்டு நம்ம என்ன வேண்டுதுனாலும் நடக்கும். அது போக இன்னொரு சிறப்பும் இன்றைய நாளில் இருக்குது. பௌர்ணமியும் சேர்ந்து வருது. நீங்கள் காலையிலேயே முருகன் கோவிலுக்கு போக முடிஞ்சால் போயிட்டு வந்துடுங்க. இல்லைன்னா மாலை நேரங்களில் போயிட்டு வந்து இன்றைய பௌர்ணமி தினத்தில் வந்து உங்களுடைய வீட்டு வாசலில் வந்து மாவிலை தோரணம் கட்டி, அதாவது வாசலில் அந்த நிலைவாசலில் மாவிலை தோரணம் கட்டிட்டு அதில் எப்பயுமே வச்சு காமிச்சிருக்கேன் பாருங்களா, அந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு மாவிலை தோரணம் கட்டி 2 எண்ணெய், அதாவது அகல் விளக்கில் இலுப்பை எண்ணெய் போட்டு ரெட்டை திரி போட்டு உங்களுடைய நிலைவாசலில் இரவு நேரங்கள், அதாவது மாலை நேரங்களை வச்சு உங்களுடைய வேண்டுதல் எது வச்சாலும் கண்டிப்பாக நடக்கும். இன்றைய தினம் எல்லோரும் பலன் பெறணும் அப்படிங்கிற.